இந்த ஹேமா கமிட்டி என்பது எல்லா மாநிலங்களிலும் முக்கியமான துறைகளில் அமைக்கப்பட வேண்டிய ஓர் அமைப்பு என்று நான் நினைக்கிறேன். திரைத்துறையில் மட்டுமல்ல, நாட்டின் எல்லா துறைகளிலும் பெண்கள் பாதுகாப்பை நாடுகிறார்கள். பெண்கள் சுரண்டப்படுகிறார்கள். பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அவற்றிலிருந்து முற்றும் விடுபட வேண்டுமென்றால் பெண்மையில் இருக்கிற பெண்மை என்ற ஒரு கருத்தை நீங்கள் நீக்கிவிட வேண்டும். ஆணுக்கு ஆண்மை என்று இருப்பதும் பெண்ணுக்கு பெண்மை என்று பிரிக்கப்படுவதும் நாட்டில் பேதங்களை ஏற்படுத்துகிற மதிப்பீடுகள் என்று கருதுகிறேன்.
செங்கோல் பெண்ட் ஆயிடுச்சுங்கிறார். உங்க கூட வைரமுத்து அவர்கள் மீது 19 cases of sexual harassment complaint கொடுத்தாங்க. அன்னைக்கு செங்கோல் பெண்ட் ஆகலையா? மேயர் அதே செங்கோல் நீங்க கையில வைக்கலையா? அன்னைக்கு செங்கோல் எங்க போச்சு? தமிழ்நாட்டுல செங்கோல் இல்லையா? வைரமுத்து ஒருத்தரின் மீது 19 பேர், 19 பீப்புள்.
வைரமுத்துவான் அவரை பார்த்தாலே செக்கச்செவேர்னு கண்ணு ரெண்டும் பிதுங்கி இருக்கிறத பார்த்தா இவர் என்ன கவிஞர்? நீங்க பின்னாடி இருந்து கஞ்சா கவிஞர் எல்லாம் சொல்லப்படாது. அவர் சொல்றாரு, ஆண்டாள் பெரியார் வாழ்க்கு பிறக்கவில்லை. வைரமுத்து அவ ஆத்தா பெற்றது 7வது நூற்றாண்டா. ஆண்டாளோட அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தது யாரு? வைரமுத்துவுக்கு ஆத்தாளா? என்ன வாக்கொழுப்பு! அதுன்னு என்னென்னவெல்லாம் பேசியிருக்காரு. இந்த ஹிந்து மதத்தை இழிவாக பேசிய வைரமுத்து உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் இந்துக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். மானங்கெட்ட கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் இதே மாதிரியாக விபச்சாரிகளுக்கெல்லாம் தமிழ் என்கின்ற முகவரியை வைத்துக் கொண்டு ஹிந்துக்களை, ஹிந்து கடவுளர்களை அசிங்கப்படுத்துகின்ற, ஏளனப்படுத்துகின்ற ஒரு பேச்சு தைரியம் எவன்டா கொடுத்தது? நம்ம தான் கொடுத்ததுங்கிறேனா. இந்த மாதிரியாக முகமது நபியை பத்தி, முகமது நபியின் மனைவிகள் 9 பேரை பத்தி எவனாவது பேசியிருந்தா இத்தனை நேரம் இந்த வைரமுத்துவோட தலை கீழே உருண்டிருக்குமா இல்லையா? நாம மனங்கிட்டு போயிருக்கிறதுனால ஒரு வெட்டி வைரமுத்து பேசி விட்டாங்கிறேனா. அயோக்கியன், நீ எப்படிடா என் ஆண்டாள் தாயை பத்தி பேசுவ? மானங்கெட்டவனே மன்னிப்பு கேள், மானங்கெட்டவனே மன்னிப்பு கேள். நல்ல குடும்பத்தில் நீ பிறந்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருப்பியா? மானங்கெட்டவனே. பொண்டாட்டிய கவிதை எழுத சொல்லி அந்த கவிதையை வியாபாரம் பண்ணின ஒரு மானங்கெட்ட நபர்ல நீ, வெட்கங்கெட்டவனே. என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மாத்திரமல்ல, இந்த மானங்கெட்ட வைரமுத்து, இந்த வைரமுத்து போன்ற பெருவியாதி வந்தான்.
இந்த மாதிரி இருக்கிற அயோக்கியம் பக்கத்தில் உட்கார்ந்தா கூட தப்பா போகும். அவ்வளவு கேடு கட்டவன். ஆண்டாள் தாயாரை பற்றி என்னென்ன பேசியிருக்க நீ? பெரியாழ்வாருக்கு பிறக்கல, எங்கேருந்தோ எடுத்துன்னு வந்தார், அதனால தேவதாசியா நேர்ந்து விட்டாங்க. ஏய், சூடி கொடுத்த சுடற்கொடி அவள். 12 ஆழ்வார்களிலே ஒரு ஆழ்வார் ஆண்டாள். எங்கள் நாயன்மார்களை ஆழ்வார்களை அசிங்கப்படுத்தி பேச நீ யாருன்னு கேட்கிறேன். என் ஆண்டாள் தாயாரை தேவதாசின்னு யார் பேசியிருப்பான்னா அப்படிப்பட்ட தாசிக்கு பிறந்தவன் தான் ஆண்டாளை பேசியிருப்பான். தாசிக்கு பிறந்தவன். என்ன கொழுப்பு உனக்கு? எவனாவது மேடை போட்டு கொடுத்தா பேசுவியா நீ? நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே, நாம நாமம் போட்டு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, இந்த வைரமுத்து போன்ற ஈன பிறவிகள் தாசி மகன்கள் இனிமேல் இந்த மாதிரி பேச துணிய கூடாது. வாருங்கள் வீதிக்குன்னு கேட்கிறேன் நான். வாருங்கள் வீதிக்கு. யார் இவன்? யார் இவன்? என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மட்டுமல்ல, இந்த மானங்கட்டவன் 7வது 8வது நூற்றாண்டை பற்றி பேசுகிறானா? பௌத்த சமண மதத்திற்கு இந்துக்கு வேறு யாரும் இந்துக்கள் மாறிவிடக் கூடாதுங்கிறதுக்காக இரவுதோறும் கதவை திறந்து வைத்து பெண்கள் மதம் மாறதை தடுத்தான்னு பேசியிருக்கான் இந்த மானங்கட்ட பய. இவனை வீதியில நடமாட விடலாமா? நீ எல்லாம் கவிப்பேரரசாடா, வெட்கம் கட்ட பயலே.
இத்தனை காலமா வந்து உங்க பீகாரை பத்தி என்ன சொல்லுவாங்க? பான் பராக் வாய். நம்ம நாராயண திருப்பதி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவர் தான் அதை அதிகமா கவுண்டர் பண்ணக்கூடிய ஆள். பான் பராக் வாய, அப்புறம் இது, அப்புறம் நார்த் இந்தியனு, வந்தேரிகள்லாம். இந்த டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. டிஎம்கே பயந்துட்டாங்க. பிரஸ் நோட்டு ஹிந்தியில கொடுக்குறாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு, பிரஸ் நோட் ஹிந்தியில எல்லாம் கொடுக்குறீங்க. எந்த காரணத்திற்கும் கூட நாங்க வந்து ஒரு லேபரை விட மாட்டோங்கிறாங்க. ஏன் பிரச்சனை பண்ணதே நீதான், அதுக்கு எஃப்ஐஆர் எம்எல் பண்ணது இவங்க, பிரச்சனை பண்ணதே நீங்க. இன்னைக்கு ஏன் விட மாட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யூபியினுடைய மக்கள் தொகை 23.5 கோடி, நம்ம மக்கள் தொகை 8.5 கோடி. நெப்போலியன் போனார்பட் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார், never wake up China, if you wake up China the world will tremble அப்படிம்பார். அப்ப உலக நாடுகளுடைய கோலே வந்து சைனாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்படியே இருக்கட்டும், அவங்க டீ வித்துக்கிட்டு இருக்கட்டும், ஓபிஎம் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், பக்கத்துல போயிடாத, தொட்டுட்டீங்கன்னா அவன் அந்த மிங் டைனாஸ்டி மாதிரி கிளம்பி வந்தாங்கன்னா அவங்களை அடிச்சு உடைச்சிருவானுங்க அப்படின்னு. அதனால சைனாவை யாருமே தொடாம முதல் உலக போர் தொடல, இரண்டாம் உலக போர் தொடல, எல்லாம் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி வேர்ல்டு பவர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இது நெப்போலியன் போனாபார்ட்டினுடைய சிந்தனை.
இன்னைக்கு அதே நெப்போலியன் போனபார்ட்டுடைய கோட் எடுத்தீங்கன்னா, never touch UP, if UP wakes up India will tremble. ஏன்னா அவன் பாட்டு தூங்கிட்டு இருந்தான், 24 கோடி பேர் தூங்கிட்டு இருந்தான். ஜாதி அரசியல், மத அரசியல், என்னமோ பண்ணி தொலைங்கடா, இனி ஒரு சீஃப் மினிஸ்டர், 2 வருஷம் கழிச்சு இன்னொருத்தன், 3 வருஷம் கழிச்சு இன்னொருத்தன், என்னமோ பண்ணி எம்பாட்டுக்கு விட்டுறன். எங்கேயோ இருந்து யோகிஜின்னு ஒருத்தர் உள்ள பூந்தார். அவர் வந்து ஏன் இந்த ஸ்டேட் வளர மாட்டேது, முதல்ல லா அண்ட் ஆர்டரை பிக்ஸ் பண்ண உள்ள இறங்கினார். முதல்ல லா அண்ட் ஆர்டரை பிக்ஸ் பண்ண 183 டான்ஸ் என்கவுண்டர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 5, 7, 6 வருஷத்துக்கு எல்லாம் கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி மாஃபியா கட்டுமணி. ஒரு கார்பரேட் கம்பெனி போனா 10% கவர்மெண்ட்டுக்கு, 10% மாஃபியாக்கு, 5% லோக்கல் ரவுடி. அதான் யூபி மார்க்கெட் 25% கட் மணி. அந்த மாஃபியா தூக்கியாச்சு, டானை தூக்கியாச்சு, எல்லாத்தையும் தூக்கியாச்சு. கண் முன்னால கத்தியின்றி ரத்தமின்றி தமிழ்நாடு அழிந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பேசுனீங்கன்னா ஐயோ தமிழ் பிரீடு வந்துருச்சு, ஐயோ ஜுரம் வந்துருச்சு, காத்த வந்துருச்சு, உடனே ராஜாண்ண கிளம்பி வந்துருவார். இந்த பையன் ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், இந்த பையன் வந்து ஐபிஎஸ் ஆனாலும் எங்க கலைஞர் ஐயா மையில போட்ட கையெழுத்து. ஏதாவது நீங்க கேள்வி இந்த மாதிரி கேட்டீங்கன்னா உடனே பேனா, கையெழுத்து, மையி, அது blue ink, red ink, green இங்க்னு கிளம்பி வந்துருவாங்க. சரிப்பா, உங்க திமுக குடும்பத்துல எத்தனை பேரு group 1, group 2, group 3, group 4, clerk, constable, எத்தனை பேரா? எத்தனை பேராங்க? அதே கலைஞர் பேனா, அதே கையெழுத்து. நம்ம ஜிதேந்திர சிங் ஐயா சொன்ன மாதிரி மோடிஜி வரக்கு மாதிரி இன்டர்வியூ உங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. நீங்க போடுறதான மார்க் டிஎன்பிஎஸ்சில. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னொரு வரலாறு இருந்தது நமக்கு தெரியும். எத்தனை டிஎன்பிஎஸ்சி மெம்பர்ஸ் ஆபீஸ் ரைடா இருக்கு, வீடு ரைடா இருக்கு நமக்கு தெரியும். பழைய ஹிஸ்டரி எல்லாம். எத்தனை பேர்த்த நீங்க இறக்கிருக்கீங்க உள்ள. அப்படி இருந்தும் நீங்க நம்பர் கார்டு, நீ இன்டர்வியூ பிக்ஸ் பண்ணி உன் குழந்தை பாஸ் ஆனா நீ ஒருத்தரை காட்டு எனக்கு. இன்னைக்கு வந்து கலைஞர் பேனா மையம் சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சத்தம் இல்லாம ரெவல்யூஷன் நடந்துட்டு இருக்குதுங்க. கடைசியாக ப்ரொஹிபிஷன், ஆல்கஹால். இது ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய குரூப் இருக்கு. ஐயோ பிஜேபி காரங்க வந்து ஆல்கஹால் வேண்டாம்னு சொல்றாங்க, ஆல்கஹால் வேண்டாம்னா எப்படி நாம அரசியல் பண்றது, எப்படி நாம ஓட்டு வாங்குறது, எப்படி நாம எலெக்ஷன் நடத்துறது, இவனுக்கு என்ன வாட்டுக்கு வந்து ஆல்கஹால் வேண்டாங்கிறாங்க. ஸ்டாலின் அவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட் பாத்தீங்கன்னா 2016 சொன்னார், நாங்க வந்த உடனே மது ஆடைகளை மூடுவோம். கனிமொழி அவர்கள், நாங்க நடத்துற மது ஆடைகளை மூடுவோம், 100% ப்ரொஹிபிஷன் கொண்டு வருவோம். இதுல 2021 இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்க. அப்போசிஷன், எலெக்ஷன் செலவு பண்றதுக்கு பணம் வேணும், இதெல்லாம் சொன்னீங்கன்னா யாரும் உங்களுக்கு பணம் கொடுப்பா? There is a big lobby which runs every party. You have to take money from them to run elections. 2021 கப்சிப் ஆயிட்டார். ஏன்னா 10 வருஷமா நம்ம வெளியே இருக்கோம்ப்பா, பணம் இல்லை, எலெக்ஷன் நடத்தணும். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தைரியமாக சொல்லுகின்றோம், மதுவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்.
Because we are not indebted to anybody. நம்முடைய மண்டல் தலைவர்கள் சாயந்தரம் போய் டாஸ்மாக் வெளியே நின்று 250 ரூபா பணம், 450 ரூபா பணம் வாங்கி பாக்கெட்ல போட மாட்டாங்க. எங்க கிளை தலைவர் டாஸ்மாக் வெளியே போய் சந்துல பொந்துல நின்று அந்த முட்டை விற்கிறவங்க 500 ரூபா வாங்கிட்டு வர மாட்டாங்க. நீங்க வாங்குறீங்க, உங்க ஒன்றிய செயலாளர் வாங்குறார். இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மறுபடியும் ப்ரூஃப் கொடுக்க வேண்டி வரும். தேவையில்லாம ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் வராது. நாங்க தைரியமா சொல்றோம், because we don't do it. We have the courage to say we will stop it. ஐயோ நீங்க பண்றீங்கன்னா உடனே வந்து கள்ளச்சாராயம் அதிகமாகிவிடும். என்னையா நீங்க பேரெல்லாம் கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சாமையா இருக்கிறீங்க. 10 மணிக்கு மேல ஒரு பார்ல வந்து நீங்க விற்கிற சரக்கெல்லாம் என்ன ஒரிஜினல் கம்பெனில இருந்து வர சரக்கா? அதுக்கு நீங்க என்ன QR கோடு போட்டிருக்கீங்களா? இல்ல போட்டு பார் கோடு போட்டு ட்ராக் பண்றீங்களா? எவ்வளவு வருமானம், எவ்வளவு illegal? 25% of Tamil Nadu alcohol sales is secondary market.